இன்னும் எத்தனை நாளைக்கு எங்களை ஏமாத்துவீங்க? கண் துடைப்பிற்காக மட்டும் நடத்தப்படும் கிராம சபை கூட்டம். கடுப்பான கிராம மக்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் அதிகாரிகளை சிறைபிடித்ததால் பரபரப்பு. புதுச்சேரி மாநிலம் குருவிநத்தம் கிராமத்தில் கிராம சபை கூட்டமானது இன்று நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட கிராம மக்கள் தங்கள் கிராமத்திற்கு சரிவர மின்சாரம் கிடைக்கவில்லை என்றும், இதற்கு காரணம் காட்டுக்குப்பம் துணை மின் நிலையத்தில் போதுமான அளவு மின்மாற்றி இல்லாததுதான் என்றும் குற்றம் சாட்டினர். மேலும் இது குறித்து மக்கள் சென்று கேட்டால் எங்களை நிறுத்த சொல்றாங்க, நாங்கள் நிறுத்துறோம் என்று அதிகாரிகள் பொறுப்பற்று பதில் கூறுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் குருவிநத்தம் கிராமத்தில் மட்டும் சாலைகள் இன்னும் திட்டமிட்டு போடப்படாமல் இருப்பதாகவும், சுடுகாட்டிற்கு செல்லும் சிறிய பாலம் கட்டும் பணி தொடங்கி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்னும் கட்டி முடிக்காமல் இருக்கிறது என்றும், அரசு பள்ளியில் போதுமான ஆசிரியர்கள் இல்லை என்றும், இப்படி பல மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்க வெறும் கண்துடைப்பிற்காக மட்டும் கிராம சபை கூட்டத்தை நடத்திவிட்டு அதிகாரிகள் எந்த வேலையும் செய்யவில்லை என சொல்லி தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் அதிகாரிகளை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.